ஜெயிக்கணும்ன்ற வெறி இருக்கிற எல்லாருக்குள்ளேயும் ஒரு போட்டியாளர் இருக்கணும். அந்த போட்டியாளர் நீங்களா தான் இருக்கணும்.
வணக்கம் நண்பா. நம்ம தளபதி அரசியல் கட்சியில் நிற்கிறேன் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்கப்புறமேல் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி ஃபேன்ஸ் பார்க்குறது ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்த ஒரு வீடியோ தான். ஸோ the code படத்தோட ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நம்ம தளபதி ஃபேன்ஸ் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மலர் தூவி வரவேற்பாங்க அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஸ்டேஜில் வந்து நம்ம தளபதி சொல்லியிருப்பாரு. ஸோ அந்த ஒரு மைண்ட் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு தோணுச்சு. ஏன்னா வந்து அந்த வீடியோ இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஸோ நம்ம தளபதி நின்றுகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு காருக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா பூக்களாகவே தூவி வர வச்சிருப்பாங்க நம்ம தளபதியே. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரெஸ்பெக்ட் கொடுக்குறாரு நம்ம தளபதி ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே. ஸோ கீழே விழுந்த மாலையை கூட எடுத்து தனது கழுத்தில் போட்டுக்கிட்டு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா கையடிச்சிட்டு இருக்காரு. ஸோ திரும்ப வந்து நம்ம தளபதி ஃபேன்ஸுக்கு அந்த மாலையை வந்து தூக்கி போட்டிருக்காரு. ஸோ தளபதி ஃபேன்ஸ் வந்து மிகப்பெரிய ஒரு ஹாப்பியும் அடைஞ்சிடுறாங்க. நம்ம தளபதியை பார்க்க போகிறோம் அப்படின்றது ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சனால தான் மாலை எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதனால் நம்ம தளபதியும் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்காம போகக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம தளபதியும் தளபதி ஃபேன்ஸ் வந்து மீட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணது நான் வந்து கட்சியில் நிற்கிறேன், அரசியலில் இறங்குறேன் அப்படின்ற அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான். கட்சியோட நேம் மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்றத ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கூட்டம் வந்து பாண்டிச்சேரியில் கூட்டியிருக்காங்க. ஸோ இது வந்து பாண்டிச்சேரியில் மட்டும்தான். இன்னும் நம்ம தளபதி பார்த்தீங்கன்னா மாநாடு போட்டாருன்னா எந்த மாதிரி எக்கச்சக்கமான கூட்டம் வரும் அப்படின்றத நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம தளபதி ஃபேன்ஸ் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி எலெக்ஷனில் நிற்கிறாரு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கூட்டம் வரும், சின்னதாக போட்டாலுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூட்டமே வரும் அப்படின்றதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரௌடாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதியை பார்த்து கத்திக்கிட்டு இருக்காங்க ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ மேலும் மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதிக்கு கூட்டம் அதிகரிக்குமே தவிர கம்மியே ஆகாது. ஸோ இதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்ம தளபதி வந்து இருக்க போறாரு அப்படின்றத நம்மளோட வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ திரும்ப ஏதாவது அப்டேட் வருதா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம இப்போ போய்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது மாதிரியான தளபதி பற்றின புதிய புதிய அப்டேட் தொடர்ந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஸோ நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.